இடஒதுக்கீடு கோரும் அனைத்து சமூகத்தினரும் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்கலாம் என வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி அழைப்பு விடுத்துள்ளார். கரூர் மாவட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்க பொதுக்குழு கூட்டம் கரூரில் நடைபெற்றது. பாமக மாவட்ட செயலாளர் pmk Bhaskaran தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வன்னியர் சங்க மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி சிறப்புரையாற்றினார். அனைத்து சமூகத்தினருக்கும் இடஒதுக்கீட்டை வென்றெடுக்க மாமல்லபுரத்தில் மே மாதம் பதினொன்றாம் தேதி சித்திரை முழுநிலவு மாநாடு நடைபெறுவதாக பூத்தா அருள்மொழி கூறினார்.
கோடி கைகள் உயர்ந்தால் கோரிக்கைகள் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இப்ப நாங்க அந்த மாதிரி ஒரு கோடி ஒரு கோடி பேர் திரளலாம் என்று நினைக்கிறோம். அதற்காக நாங்கள் எங்கள் மக்களை சுற்றி சுற்றி வளைய வளைய வந்து கொண்டிருக்கிறோம். கரூரில் இருக்கிற வன்னிய மக்கள் அத்தனை பேரும் வருவார்கள். அவர்களுடன் பக்கத்தில் இருக்கிற அடுத்த ஜாதி மக்களையும் அழைத்து கொண்டு வருவார்கள். அதுக்கான ஆயத்தங்களை எங்கள் மாவட்ட செயலாளர்கள் செய்து வருகிறார்கள்.
இந்த கூட்டத்தில் தங்க ஐயாசாமி, தமிழ்மணி, முருகேசன், மருத்துவர் மணி உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று உரையாற்றினர். விருதுநகரில் சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கான அழைப்பிதழை பாமகவினர் பொதுமக்களிடம் வழங்கினர். பாமக மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் சிவத்தபாண்டியன், காசிராஜன், கார்த்திக் உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.
வெம்பக்கோட்டை ஒன்றியம் சுண்டங்குளம் கிராமத்தில் சித்திரை முழு நிலவு இளைஞர் சங்க பெருவிழா மாநாட்டுக்குண்டான அழைப்புதலை ஒவ்வொரு வீடு வீடாக நாங்கள் அழைப்புதலை கொடுத்தோம். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நாங்கள் மாநாட்டுக்கு கண்டிப்பாக வருவோம்.
தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலம் மற்றும் கஞ்சனூரிலும் திருப்பனந்தாள் ஒன்றிய பாமக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் திருப்பனந்தாள் ஒன்றியத்திலிருந்து ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின், மாநாட்டுக்குழு பொறுப்பாளர் சத்திரிய சேகர் உள்ளிட்டோர் இந்த கூட்டங்களில் பங்கேற்று ஆலோசனை வழங்கினார்.